அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிகணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. பேரருளாளன் பேரோதும் பெரியோர்களே, பத்திரிகை நண்பர்களே, இன்றைய தினத்திலே அருள்மிகு திண்டிவனம் நல்லியக்கோடநகர் ஸ்ரீ அலர்மேலுமங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் மாசிமக உற்சவத்தில் புதுச்சேரியில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியினை எம்பெருமான் எழுந்தருளி சேவை சாதிக்க இருக்கின்றார். இந்த கமிட்டியினுடைய தலைவராக இருந்த நம்முடைய வழிகாட்டுதலாக இருந்த திரு பொன்னுரங்கம் ஐயா அவர்கள் பரமபதத்திலே இன்று அங்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கின்றபடியினாலே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய புதுவையிலே இந்த மாசி மகம் என்று சொல்வது பல நூற்றாண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே இருநூறுக்கும் மேற்பட்ட தெய்வங்கள் எல்லோரும் ஒன்றாக கூடி கடல் தீர்த்தவாரி காணுகின்ற நிகழ்ச்சி மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த ஆண்டு நம்முடைய நல்லியக்கோட நகர் அலர்மேலுமங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் பதினேழாவது ஆண்டாக இந்த கடல் தீர்த்தவாரிக்காக எழுந்தருளியிருக்கின்றார். அவர் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை திண்டிவனத்திலே ஆஸ்தானத்திலே இருந்து புறப்பாடாகிறார். அங்கு அற்புதமான விசேஷ அலங்கார சிறப்பு திருமஞ்சனையும் அபிஷேக ஆராதனையும் நடைபெற்று ஊர்வலமாக அங்கிருந்து புறப்பட்டு புதுவைக்கு வருகிறார். வருகின்ற வழியிலே பல இடங்களிலே எம்பெருமானுக்கு உந்திவிருத்தி போன்றவைகளெல்லாம் நடைபெற்று அன்று மாலை ஆறு மணி அளவிலே நம்முடைய சாரதா பீடம் என்று சொல்லக்கூடிய அந்த சாரதாம்பாள் சன்னதியிலே நம்முடைய பெருமாள் எழுந்தருளி அங்கு அற்புதமான வரவேற்பு அவருக்கு அளிக்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு திருமஞ்சனமும் அபிஷேக ஆராதனைகளும் ஏழு மணி அளவிலே மிக அற்புதமாக நடைபெறும். அப்பொழுது நாம சங்கீர்த்தனம் என்று சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான நாம சங்கீர்த்தனம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அற்புதமான அலங்காரத்திலே அன்று இரவு மின் விளக்குகளாலே அலங்கரிக்கப்பட்ட வாகனத்திலே சுவாமி திருவீதி உலா காட்சி நடைபெற்று அன்று இரவு பேரிச்செட்டி திருமண மண்டபத்தை வந்து அடைய இருக்கின்றார்கள். மறுநாள் காலை பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு மணி அளவிலே பெருமாள் சத்திரத்திலிருந்து புறப்பட்டு வைத்திக்குப்பம் கடற்கரை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு சென்று அங்கு அற்புதமான கடல் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. சுதர்சன ஆழ்வாருடைய கடல் தீர்த்தவாரி அங்கு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மதியம் மூன்று மணி அளவிலே மீண்டும் பெருமாள் புறப்பாடாகி சத்திரத்தை வந்து அடைய இருக்கின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து அன்று மாலை அற்புதமான விசேஷ ஊஞ்சல் சேவை நடைபெற இருக்கின்றது. அந்த ஊஞ்சல் சேவையிலே சிறப்பு சொற்பொழிவுகளும் நடைபெற இருக்கின்றது. ஆன்மீக சொற்பொழிவுகள் எல்லோரும் கலந்து கொண்டு அனுபவிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து மறுநாள் சனிக்கிழமை மிக பிரம்மாண்டமான திருக்கல்யாண வைபவம் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான திருக்கல்யாண நிகழ்ச்சி நம்முடைய பேரிச்செட்டி திருமண மண்டபத்திலே திண்டிவனம் நல்லியக்கோடு நகர் அலர்மேலுமங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத தம்பதிகளுக்கு அற்புதமான திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். இந்த திருக்கல்யாண வைபவம் மிக அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. நாம் எல்லோரும் கண்டு களிக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. இந்த திருக்கல்யாண வைபவத்திலே சங்கல்பித்து பிரார்த்தித்துக் கொண்டவர்கள் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு திருமண பாக்கியம் நடந்தேறியிருக்கிறது. அதே போல இந்த திருக்கல்யாணத்திலே சங்கல்பம் சங்கல்பம் செய்து கொண்டவர்களுக்கு புத்திர பாக்கியம் பலருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே இந்த திருக்கல்யாண வைபவத்திலே சங்கல்பம் செய்து கொண்டவர்களுக்கு கடன் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள் இவைகளெல்லாம் நிவர்த்தி பண்ணுகின்றன. அப்பேற்பட்ட கேட்கின்றவர்களுக்கெல்லாம் கேட்கின்ற வரத்தை அருள் செய்பவனாக இருக்கின்ற இந்த அலர்மேலுமங்கா சீனிவாசனை நாம் எல்லோரும் அந்த திருக்கல்யாண வைபவத்திலே அற்புதமாக கண்டு களிக்க வேண்டும். இந்த திருக்கல்யாண வைபவத்திலே பல பெரிய பிரமுகர்கள் எல்லாம் கலந்து கொள்வார்கள். நாம சங்கீர்த்தனம், பஜனை, கோலாட்டம் மற்றும் கும்மி இப்படி பல நிகழ்ச்சிகள் அந்த திருக்கல்யாண வைபவத்திலே நடைபெறும். அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாணம் நிறைவடைந்தவுடனே எல்லோருக்கும் மதியம் ஒரு மணி அளவிலே திருக்கல்யாண பிரசாதம், அலங்கார பிரசாதம் எல்லோருக்கும் வழங்கப்பட இருக்கிறது. அதனை அனுபவித்துக் கொண்டு எல்லோருக்கும் திருமண தாம்பலம் எல்லோருக்கும் வழங்கப்பட இருக்கிறது. எனவே எல்லோரும் பொதுமக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து அன்று இரவு ஏழு மணி அளவிலே பெருமாள் நேரு வீதி வழியாக, அதாவது சேஷ வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த வாகனத்திலே திருவீதி உலா காட்சி அன்று நடைபெறுகிறது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நான்காவது நாள் உற்சவமாக நம்முடைய அலர்மேல் மங்கா சமேத சீனிவாச பெருமானுக்காக மிக விசேஷமான சுதர்சன ஹோமம் என்று சொல்லக்கூடிய அந்த ஹோமம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இந்த ஹோமத்திலே லோகக்ஷேமத்திற்காக நாடு நலம் பெற என்று சொல்லும்படியாக நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணா என்று பாடுமனமுடை பக்தருளீர் என்று சொல்லுமா போல இந்த உலகமெல்லாம் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக லோகக்ஷேமத்திற்காக எம்பெருமானும் பிராட்டி முகக்கும்படியாக மகா சுதர்சன ஹோமம், ஜெய ஜெய சுதர்சன ஜெய ஜெய சுதர்சன என்று சொல்லும்படியாக அந்த மகா சுதர்சன ஹோமம் நடைபெற இருக்கின்றது. அன்று மாலை பெருமாள் புதுவையின் புறப்பட்டு தன்னுடைய ஆஸ்தானமாகிய திண்டிவனத்துக்கு சென்றருள இருக்கின்றார்கள். எனவே இந்த அற்புதமான நிகழ்ச்சியிலே எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களும் கோஷ்டிகளும் ஆன்மீக மெய்யன்பர்களும் அத்துணை நல்ல உள்ளங்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய கடாட்சத்தை பரிபூர்ணமாக பெற்று உய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்திக்கின்றோம்.